நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்கள் அந்த பகுதியில் அவருடைய வீடுகளை இடித்து அகற்றப்படுகிறார்கள். இது நேற்று வந்து டெல்லியில நடந்தது. தமிழ் மக்கள் வாழும் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடுகள் இடித்து தள்ளப்பட்டன. காரணம் பார்த்தீங்கன்னா அந்த நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு. அதே போன்று ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சென்னையிலும் அதே போல நடந்தது. அனகாபுத்தூர் பகுதியில வந்து கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டன காவல்துறை உதவியுடன். இது என்னன்னு பாத்தீங்கன்னா நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு. கடைசி எங்க போனான்னா நீதிமன்றம், நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து அந்த நீதிமன்றம் உத்தரவின் பேரில் இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுகிறது. இது போல ஆக்கிரமிப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க, எதற்கு சொல்றாங்க? இதற்கு இந்த ஆக்கிரமிப்புகள் அப்படின்ற ஒரு வார்த்தை வருவதற்கு என்ன காரணம், இதற்கு யார் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, யார் ஆட்சி செய்கிறாலும் சரி, அவர்கள் தான் காரணம். பாத்தீங்கன்னா ஒரு அரசு இடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை ஒரு அரசாங்க இடம், அரசாங்க சொந்த சொந்தமான இடம் அப்படின்னா யாரும் போயிட்டு அங்க போயிட்டு குடியேறி வீடு கட்டி வாழ முடியாது. அதுதான் உண்மை. இப்போ இந்த நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்றீங்க, இது கிட்டத்தட்ட ஏன் ஒரு ஐம்பது வருஷம் கழித்து இது வந்து நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு பொதுவாக எல்லா மாநிலத்திலும் நடக்குது, இடிக்கிறீங்க. முன்னாடியே உங்களுக்கு தெரியாதா? ஒரு அதிகாரிகள், அங்க உள்ள அதிகாரிகளுக்கு இது தெரியாதா? இது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம், நீர்நிலை பகுதிகள் அப்படின்னு தெரியாதா? First question. ரெண்டாவது கொஸ்டின் நீங்க பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா அது அது பொதுவா எந்த இடமா இருக்கும், அங்க சாலைகள் அமைத்து கொடுப்பது யார்? மூன்றாவது கொஸ்டின், அவர்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கிறீர்கள்? இபி கனெக்ஷன் கொடுக்கிறீங்க, மின்சார கனெக்ஷன் கொடுக்கிறீங்க, அதற்கு யார் காரணம்? அடுத்து போவோம். அவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுக்கிறீர்கள். அடுத்தபடியாக வாக்கு போடும் உரிமையை அந்த இடத்தில் நீங்கள் கொடுக்கிறீர்கள். பிறகு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆதார் கார்டு கொடுக்குறீங்க. இப்போ எல்லா விஷயத்தையும் அதிகாரிகள் கொடுக்கிறீர்கள். அப்பொழுது இந்த ஒவ்வொரு விஷயம் நடக்கும் பொழுதும் அந்த அதிகாரிகளுக்கு தெரியாதா இது ஆக்கிரமிப்பு இடம், இந்த ஆக்கிரமிப்பு இடத்துல நாம அவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் செய்து கொடுக்க கூடாது. அப்போ அங்க யார் யார் தவறு செய்யறா? மக்கள் பாவம், மக்கள் வாழ்வதற்கு இடம் இல்லாம போறாங்க. அப்ப அந்த அரசாங்க இடம் தெரிந்து அவர்களுக்கு எல்லாமே செய்து கொடுக்கிறீர்கள். யார் யார்? அங்க பொதுப்பணித்துறை ரோடு போட்டு கொடுக்குது, மின்சாரத்துறை மின்சாரம் அமைத்து கொடுக்கிறது, ஒரு பில்டிங் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கிறீர்கள், ஓட்டர் ஐடி கொடுக்குறீங்க, வாக்காளர் அதாவது வாக்காளர் அடையாள கொடுக்குறீங்க, அவங்க அந்த ஏரியால இருந்து வாக்கு செலுத்தலாம், அதுவும் கொடுக்குறீங்க, ஆதார் கார்டு கொடுக்குறீங்க, எல்லாமே வந்து அரசாங்கம் செய்து கொடுக்கிறது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா உடனடியாக ஒரு அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டோ முப்பது ஆண்டோ ஐம்பது ஆண்டு கழிச்சுதான் இவங்களுக்கு இதெல்லாம் தெரியுது, இது நீர்நிலைகள் பகுதி, இது வந்து அரசாங்க சொந்தமான இடம், ஆக்கிரமிப்புகள். அப்புறம் ஒரு நீதிமன்றத்திலிருந்து ஒரு ஆர்டர் காப்பி வாங்கிட்டு இவர்களை எல்லாத்தையும் காவல்துறை உதவிய உதவியுடன் எல்லாத்தையும் நீங்க காலி பண்றீங்க. இது எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அக்கிரமம், இது யாருக்கும் தெரிய வேணாம். முன்னாடியே அவங்க ஒரு மக்கள் போறாங்க, முன்னாடியே இது இது வந்து அரசாங்கம் சொந்தம் பண்ண சொன்னா அவங்க எதுவுமே பண்ண போறது இல்ல. அவங்க அந்த சமயத்துல ஒரு போர்டு வச்சிருங்க, அங்க யாரும் கட்டக்கூடாதுன்னு ஸ்டார்ட்லேயே, அதாவது தொடக்கத்திலே நீங்க வந்து அதுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிச்சீங்கன்னு சொன்னா யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்ல, எந்த மன கஷ்டமும் இல்ல, அவங்களும் போயிட போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக வாழ்ந்துட்ட பிறகு அவர்களை இது போல வந்து அடிச்சு துரத்துவது வந்து எந்த விதத்தில் நியாயமாகும்? இது போன்ற விஷயங்கள் யாரால் நடக்கிறது? இப்போ ஒரு அரசாங்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த அரசாங்க அதிகாரிகள் ஒவ்வொருத்தரும் தப்பு செய்யறாங்க. அப்போ இந்த அரசாங்க அதிகாரிகள் மீது ஏன் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறது? இதுதான் எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள், பாதிக்கப்படுகிறது வாக்களித்த மக்கள், வரி கொடுக்கிற மக்கள். அரசாங்கம் நடப்ப நடப்பதற்கு யார் உதவியாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே இது போன்ற விஷயங்களை வந்து முளையிலே நீங்க கிள்ளி எறிஞ்சிருங்க. ஒரு இடத்துல ஒரு ஆக்கிரமிப்பு பண்றாங்கன்னா இது அரசு சொன்ன உடனே அங்க ஸ்பாட்லேயே இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டீங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால இனி வரும் காலங்களில் வந்து அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, மக்கள் நலன் கருதி மக்கள் பாதிக்கப்படாத வண்ணம் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் இனி வரும் காலங்களில் நன்றாக இருக்கும். இதைதான் நான் எதிர்பார்க்கிறேன், மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். நன்றி, வணக்கம்.